சண்டே ஆஃபரில் இந்த இண்டிகா வீடியோ பண்ணியிருப்போம் இன்னைக்கு காலையில். சார் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து வந்திருக்காரு, ராம்நாட்லேருந்து வந்திருக்காரு. குறைஞ்சது ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் சார். நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. சார் கேட்ட மாதிரியே இந்த வண்டியை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டோம். வண்டிக்கு புது பேட்டரி இருக்குது. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் வீடியோ பண்ணியிருந்தோம், ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம் சார். ஏன்னா நம்ம கஸ்டமர் தான் நம்மளுக்கு முக்கியம். அறுநூத்தம்பது கிலோமீட்டர் லாங்கில் எடுத்துகிட்டு போகிறாரு. வண்டிக்கு எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம் சார். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே சண்டே ஆனால் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். ஆஃபர் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். உங்களுடைய ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லுங்க. அப்படியே அப்படி சொல்லுங்க, கேமரா பார்த்து சொல்லுங்க.
அருமை அருமை. நான் கூட வரும்போது பயந்து பயந்து தான் வந்தேன். வீடியோ பார்க்குறோம், கால் பண்ணி பேசினேன் அவர்கிட்ட. நீங்கள் வாங்க அப்படின்னாரு. அப்புறம் விழுப்புரம் இறங்கிட்டு ஆரணி பஸ் எடுத்து மாறி வாங்க அப்படின்னாரு. வழியெல்லாம் ப்ராப்பராக சொன்னார். அப்புறம் நான் வந்து இறங்கிட்டு ஆற்காடு வந்து இறங்கிட்டு அவருக்கு கால் பண்ணதுமே ஃபோனை எடுத்துட்டார். எடுத்துகிட்டு எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். உங்கள் உங்கள் கோயில்கிட்ட நிற்கிறேனே அப்படின்னு வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தார். வண்டி அவங்க அப்பா ஒரு நித்யானந்தா அண்ணன் அவர் வந்து வண்டியை முன்னாடி உட்காந்துட்டாரு, நீங்கள் ஓட்டுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அண்ணன் அரைக்குறையாக தான் ஓட்டுவேன் வண்டி, நல்லா ஓட்ட தெரியாதுன்னு அப்படின்னேன். பரவாயில்ல நீங்கள் ஓட்டுங்க, இங்கே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. தைரியம் கொடுத்தாரு. நான் ஓட்டினேன். வண்டி ஓரளவுக்கு எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி. ரேட்டு கொஞ்சம் குறைங்கண்ணே, நான் எடுத்துக்கிறேண்ணே அப்படின்னு சொன்னேன். அதோட சரிங்க பாய் அப்படின்ட்டு வீட்டில் ஒரு நல்ல சூப்பர் டீ போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு ஒரு லட்ச ரூபா பணம் அவங்களுக்கு கொடுத்துட்டு வண்டி ஆர்சி புக்கு இன்சூரன்ஸு எல்லாம் நல்லா நல்ல மனசாளுங்க. யாரை நம்பி வரலாம். நல்லா நல்ல குவாலிட்டி.
வண்டி எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு திருப்தியாக இருக்குது வண்டி. வண்டி திருப்தியாக இருக்குது. வண்டியில் எந்த குறையும் இல்லை. நான் ஒரு எனக்கு இப்போ ஊருக்கு போகிற வரைக்கும் கூட ஒரு டிரைவர் போட்டு அனுப்புகிறேன்னு இருக்கார். அவருக்கு வந்து படி காசு மாதிரி ஏதாவது கொடுத்துருங்க, ஏன்னா நீங்கள் வந்து லோக்கலில் தான் ஓட்டி பழகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நான் பயந்து வந்ததுக்கு எவ்வளோ பிரச்சனை அழ அழ அழகாக சால்வ் பண்ணி கொடுத்தாங்க. சந்தோஷம் சந்தோஷம். அபி கார்ஸ் வந்து நம்பி நம்பிக்கையே நம்ப நம்பகமானது. நம்ம ராமநாதபுரம் மக்கள்லாம் வரலாம், தாராளமாக வரலாம். இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வண்டி எடுக்கலாம் அவர்கிட்ட. நல்ல வண்டி, அருமையான வண்டி, குவாலிட்டியான வண்டியாக வச்சுருக்காரு. மேலே எந்த குறை நிறைய இருந்தாலும் செஞ்சு தரேங்கிறாரு. அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. முகம் சுளிக்கல. ஏதாவது நம்ம சொன்னோன்னா அண்ணே என்ன இப்படி அது அப்படின்னா, இல்லை நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை நான் இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, இந்தாருங்க ஒரு ஆள் அனுப்பிச்சு ஒரு அஞ்சு லிட்டர் ஆயிலை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி என் முன்னாடி கழட்டி ஊற்றி தரேன்னாரு. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் ஊரில் போய் மாற்றிக்கிறேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்னேன். ஆ பரவாயில்லைங்க, உண்மையில பாராட்டலாம். சரிண்ணே, நன்றி நன்றி.
சார் நம்மளை நம்பி வந்து லாங்கில் ஒரு அறுநூறு கிலோமீட்டர் இருந்து வராரு பாய். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் சார் முக்கியமே. ஏன்னா இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா விற்க சொல்லி தான் கொடுத்துருந்தாரு. கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு லட்சம் ரூபாய்க்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா கஸ்டமரும் இந்த வீடியோ பார்ப்பாரு, நம்ம வண்டி என்ன ரேட்டு கொடுத்துருக்குறாங்க, லாபத்துக்கு கொடுத்துருக்காங்களா நஷ்டத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருப்பாரு. ஏன்னா அவருக்கு நம்ம எதனா அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வண்டி எடுத்து கொடுத்துருவோம். வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எல்லா பேப்பருமே கரண்ட்டு சார். அபி கார்ஸில் இன்றைக்கி முதல் வண்டி வீடியோ பண்ணி இந்த வண்டி கொடுத்துட்டோம். இதே மாதிரி நிறைய வண்டி குறைஞ்ச ரேட்டில் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.